அச்சவேணி, நீ எப்போ இங்கே வந்த? உனக்கு விஷயம் தெரியுமா?
ஆமாம் ஆமாம், நான் காலையிலேயே வந்துட்டேன், எனக்கும் தெரியும்.
என்னடி ஆச்சா? எப்படி ஆக்சிடெண்ட் ஆச்சா?
பைக்கில் வரும்போது கீழே விழுந்துட்டாங்களாம். வ- வண்டிக்காரன் தட்டி விட்டு போயிட்டானா.
எந்த வண்டிக்காரன் தெரியலையா?
தெரியலட்டி யாருண்டு. இவளுக்கு வேற வேலை இல்லை, எல்லாத்தையும் தெளிவாக பேசும்.
என்ன காரணத்தினாலயா?
ஆமாம், அவளுக்கு ரொம்ப ரத்தம் போயிடுச்சான், அதனால தான் ரத்தமே இல்லை உடம்புல அப்படின்னு சொன்னாங்க.
ஏன், எதனால ரத்தம் இல்லை? அவன் நல்லா நம்மளை விட நல்லா சாப்பிடுவாளடி. சரி, அப்புறம் என்ன ஆச்சு?
ஆமாட்டி, அவன் உடம்புல ரத்தமே இல்லையா.
எதனால?
இப்போதான் ஆஸ்பத்திரிக்கு போனாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. மயக்கமாக வருது, எப்படியோ வருதுன்னு சொன்னான்னு சொல்லி போனால் ரத்தம் நாலு கிராம் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்களா. டீ, அவன் ரொம்ப சிலேட்டு குச்சி திம்பாளாம், அதே காரணமா ரொம்ப ஸ்லேட்டு குச்சி திம்பாளாம். தின்னு தின்னு தான் அவன் எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்புல ரத்தமே நிற்கலையாம்ல. ரத்தம் ரெண்டு நாளில் கொண்டு வந்து தாரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரத்தம் ஏற்ற போனவங்க இப்படி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி ரொம்ப பிளட் லாஸ் ஆனதாண்டி இறந்து போயிட்டா.
ஏடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன சொல்ற? நம்மளும் தான் சிலேட்டு குச்சி சாப்பிட்டோம்.
ஆமாம், மொதல் போய் நம்மளும் பிளட் செக்கப் பண்ணணும். பண்ணிட்டு இனிமேல் சாப்பிடாம இருந்துக்கிறணும், பார்த்துக்கோ.
அப்போ குச்சி சாப்பிட்டா செத்து போயிடுவாங்களாடி? என்னடி பேசுற நீ?
குச்சி சாப்பிட்டா சாவாங்கன்னு இல்லை, இப்படி ஆக்சிடெண்ட் ஆனால தான் டைம் அங்கேருந்து தூக்கிட்டு வர்றதுக்கு அதிகமாயிடுச்சு. அதனால பிளட்டே இல்லாதனால அவளுக்கு இருந்த எல்லா பிளட்டும் போனனால தான் அவள் இறந்து போயிட்டா.
ஐயோ, பயமா இருக்கேடி. நமக்கும் இனிமே குச்சி சாப்பிடக்கூடாதுடி.
ஆமாடி ஆமாடி,
இப்படி கூடவா நடக்கும்? ஐயோ.
இனிமே நான்.